அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா. அம்மா தாயே பிச்சை போடுங்க, பிச்சை போடுங்கம்மா. அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா. ஒரு முறை தான்ம்மா, ஒரே ஒரு முறைம்மா பிச்சை போடுங்கம்மா. அம்மா தாயே ஐயா பெரியவங்களே, தமிழகமே ஒரே ஒரு முறை தான் பிச்சை போடுங்க, பிச்சை போடுங்கம்மா. ஒரு முறை, ஒரு முறை, ஒரே முறை, ஒரே முறை பிச்சை போடுங்க, பிச்சை போடுங்க, பிச்சை போடுங்க. நான் பாருங்க, நீங்கள் போடுங்க பிச்சை, நான் பாருங்க, அப்புறம் பாருங்க, நான் வந்து விடவே மாட்டேன், விடவே மாட்டேன், என்ன ஆனாலும் விடவே மாட்டேன். என்னை ஒரு முறை அதிகாரத்தில் தூக்கி வச்சு பாருங்களேன். என்ன அதிகாரத்தில் ஒரு முறை தூக்கி வச்சு பார்த்துட்டேன்னா அப்புறம் சிங்களவன் தலை தெறிக்க ஓடுவான். நம்ம மீனவனை அடிச்சுருவானோ, அடிச்சிருவானோ. தாயே அம்மா ஒரு முறை பிச்சை போடுங்கம்மா. இதுவரை டெபாசிட் கிடைக்கலம்மா, டெபாசிட்டே கிடைக்கல. இந்த முறை இந்த 2026இல் ஆட்சி பீடத்தில் ஏற்றிருங்கம்மா. நம்ம மீனவனை அடிச்சிடாத அளவில் நான் பார்த்துக்கிடுதேம்மா, நான் பார்த்துக்கிடுவேன். அவன் பயிர் தான், சிங்களவன் பயிர் தான். ஆமாம், லேசாக பயிர் இல்லை, பெருசாக பயிர் தான். ஆமாம், பிரபாகரனை விட பெரிய பெரிய வந்துட்டான், வளர்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு சிங்களவன் பயந்து பேதியாகி கடல் பூரா கலந்துட்டுமா, அவ்வளவும் கலந்து போய்கிட்டு இருக்கு. பேதியானதுல கடலே கலந்து. ஆமாம், இந்து மகா சமுத்திரமே அண்ணா ஆறி கிடக்குன்னா பார்த்துக்கிடுங்களேன். அப்படி பேதியாகிட்டு இருக்கும்போது தமிழகத்தில், இந்த தமிழகத்தில் நான் பிறந்த மலையாள மண்ணில் யாரும் எந்த மீனவனும் கடல் தாண்டி போகலன்னு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்க அண்ணே, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். போகலையா? போனான், போகிறான். அவன் படகு பிடிக்கானா, அவனை அடிக்கானா, தோக்கு கொண்டு சுடுதானா? சுட மாட்டான். ஏன் சுட மாட்டான்? எதுக்கு சுட மாட்டான்? அவனை கேட்க நாதி இருக்கு, அவனை கேட்க நாதி இருக்கு. இங்கே தான் கேட்க நாதி இல்லை. ஆமாம், கேட்க நாதி இல்லை. எங்கள் பாட்டன் சும்மா இல்லை, மயிலுக்கு போர்வை போத்திருக்கான். அப்படிப்பட்டவன். மயில் குளிரில் நடுங்குதுன்னு போர்வை போத்தி விட்டான். முட்டாப்ப, முட்டாப்ப, அறிவிலித்தனே, முட்டாப்ப, முட்டை வெட்டப்ப, அறிவிலித்தனம். அவ அதனால தான் போர்வை போத்தி மயிலே கொன்று விட்டான். மயில் குளிர்காலத்தில் தான் அப்படி தோகை விரிச்சு ஆடும். இவன் போய் போர்வை போத்தி அதை கொன்று விட்டான். அறிவிலித்தனம் என்ன, அது முட்டாத்தனம் என்ன.
அதெல்லாம் நான் செய்வேனா? செய்ய மாட்டேன். நான் நிச்சயமாக செய்ய மாட்டேன்.
கேட்கல. மயில் நம்ம பாட்டன்ட்ட வந்து ஏ எனக்கு போர்வை கொடு குளிர்து பேகான்னு கேட்கல. அந்த செயல் உண்மையிலே பைத்தியக்கார செயல்.
என்ன நானேன்ட்டு பேசிக்கிட்டு இருக்கேனா? நான் என்ன கட்சியாக வச்சுருக்கேன்? நான் ஒரு கட்சி வச்சுருக்கேனா? அந்த கட்சி மூலமாக நான் ஒரே ஒரு ஓட்டை போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஓட்டு, இந்த ஒரே ஒரு முறை போட்டு தொலைச்சிருங்க. நான் ஆட்சி படத்துக்கு வந்துன்னு வைங்களேன், அப்புறம் பாருங்க தலை தெறிக்க விஜயலட்சுமி ஓடும், கட்டாயமாக ஓடும், நிச்சயமாக ஓடும் அப்படின்னு உங்களுக்கு உறுதிமொழி தாரேன் அப்படின்னு அண்ணன் சீமா எதுவும் சொல்லிவிட்டாருன்னு வைக்கலாம். அண்ணன் சீமா பேசுறதை நம்ம பேச வேண்டியிருக்கு. ஆமாம், அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தா சிங்கள கடற்படை நம்ம மீனவர்களை தாக்காதான். எல்லை தாண்டி போகிற மீனவர்களை எந்த காலத்திலையும் தாக்க முடியாதான். ஏன்னா அண்ணன் அப்படின்னா மறுநாளே பதவி விலகிறார். அண்ணன் ஒன்று கையெழுத்தை போட்டு கீழே இறங்கிடுவார். ஏடா கேட்குறவன் கேனைனா இருந்தால் கேப்பையில் நெய் வடியுதும்பாங்க. இல்லை நீங்கள் அவ்வளோ பேரும் கேனப்பயிலுலா? ஏன் நாம் தமிழர் தும்பிகள் நீங்கள் அவ்வளோ பேரும் கேனப்பயிலா? நான் சொல்லலப்பா, நான் அப்படி உங்களை சொல்லுவேனா? நீங்கள் ரொம்ப சுதாரிப்பான அறிவாளிகள் தான். ஏன்னா இப்போ ஈழச்சோம்பிகள்கிட்ட குலுக்கு குலுக்குன்னு குலுக்கி ஏதோ அள்ள வேண்டியதெல்லாம் அள்ளிக்கிடுது இல்லை அப்படிங்கும்போது உங்களை நான் அப்படி ஒரு கீழே அடிமட்டத்தில் நான் வச்சுருப்பேன்னு நீங்களாக கற்பனை பண்ணிக்கிறேன்னா அந்த மாதிரி நான் உங்களை அடிமட்டத்தில் வச்சு உங்களை பெருக்கிலாம் தள்ள மாட்டேன். பெருக்கி தான் வச்சுருக்கேன் தவிர பெருக்கி தள்ள மாட்டேன் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். தம்பிகள், இப்போ என்னென்னா அண்ணன் என்ன சொல்கிறாப்ப சொல்ல வராப்பில்லன்னா, ஒரு முறை ஆட்சி கட்டில் கொடுத்துட்டான், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கட்டில் கொடுத்துட்டான். அண்ணன் தான் பேசி வளர்த்தாரு பார்த்துக்க.
வச்சுக்கோங்க, ஒரே ஒரு 5 ஆண்டு எனக்கு வாய்ப்பு கொடு. என் மீனவனை தொட்டான்னு வச்சுக்கோங்க, காலையில நான் பதவி விலகிட்டு கீழே இறங்கிறேன். ஒரே ஒரு வாய்ப்பு கொடு. அவனுக்கு தெரியும் தம்பி, கேரளாவிலிருந்து மீனவர்கள் எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்கிறார்களா இல்லையா? யாராவது பதில் சொல்லுங்க. ஆமாவா இல்லையா? பிடிக்கிறாங்க. ஏன் அவனை தொடல? ஏன் அவனை தொடல? ஏன் அவன் படகை பறிக்கல? ஏன் அவன் வலையை கிழிக்கல? ஏன் அவனை சிறைப்படுத்த முடியல? கேட்க ஆள் இருக்கு, எனக்கு ஆள் இல்லை, நான் நாதியற்று நிற்கிறேன். ஒரே ஒரு
சரி, என்ன சொல்றாரு? ஒரே ஒரு முறை என்கிட்ட ஆட்சி கட்டில் தான், ப்ளீஸ் ப்ளீஸ் ஹலோ ப்ளீஸ், இதுதான் தமிழ் தேசியம், ப்ளீஸ் ஒரு முறை ஆட்சி கட்டில் தந்துட்டா நான் என்ன பண்ணுவேன்? மீனவர்களை ஒருத்தனை கூட விட்டுற மாட்டேன், வெளியே விட்டுற மாட்டேன். அப்படியே பிடிச்சி அழுத்திக்கிடுவேன். ஏன்னா இலங்கை இராணுவம் வந்து அடிச்சிடாத அளவில், ஏடா நீங்கள் கடலுக்கு போகாதங்க, நீங்கள் இங்கேயே இருந்துக்கிடுங்க அப்படின்னு பாதுகாத்துக்கிடுவேன் அப்படின்னு அண்ணன் சொல்லுறது உங்களுக்கு புரியுதா புரியலையா? புரியணும்.
மீனவர்களுக்கு மறுவாழ்வாதாரம் எதுவும் அமைச்சு இவர் இங்கேயே கொடுத்து வச்சிருந்தா தான் சிங்களவன் நம்மவனை அடிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லைன்னா இந்த ஒன்றிய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கோ அந்த நடவடிக்கையின் ஸ்திரத்தன்மையை பொறுத்து, அந்த நடவடிக்கையினுடைய வலிமையை பொறுத்து தான் நம்ம மீனவர்களுக்கான பாதிப்பு இருக்குது. நீ தமிழ்நாட்டு அரசாங்கம் நினைச்சு தன்னிச்சையாக எதையும் புடுங்க முடியாது, அறுத்து தள்ள முடியாது அப்படிங்கிறது உன் அறிவுக்கு எட்டலைன்னு வை. இப்போ நீ வெறும் முட்டி தானே, நான் உன்னை வெறும் முட்டின்னு சொல்றதில்ல. ஏன் கோபம் வருது கொந்தளிக்க? ஏன் கொந்தளிக்கன்னு திருந்துங்கடா தம்பிகளா, திருந்துங்க. உங்களை வருந்த சொல்லலை, வருந்தும் நிலை வர முன்னாடி திருந்தி தொலைங்கடா அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. இவனால் ஒன்றும் அறுத்து தள்ள முடியாது. ஆட்சி கட்டில் கொடுத்தாலஞ்சு தான், எந்த கட்டில் கொடுத்தாலஞ்சு தான். அந்த கட்டில் விஜயலட்சுமியை தான் தேடிக்கிட்டு இருப்பாங்கிறது உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், அவனுக்கு நல்லாவே தெரியும். எங்கள் அண்ணன் சீமானுக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியும். இப்போ பாரு, இலங்கையில் உள்ள தமிழ் மீனவனே என்ன சொல்லுதான், அவனே சொல்லுதான். ஆமாம்,
எங்கட நாட்டு அரசாங்கம் சட்டபூர்வமான முறையில தான் பிடிச்சிருக்கு. அவை எல்லை தாண்டி வந்ததால அவைய கைது செய்திருக்கிறோம். ஆகையால அவைய எக்காரணம் கொண்டும் விடக்கூடாதுன்று எங்கட நீதித்துறைக்கும் எங்கட அரசாங்கத்துக்கும் வேண்டுகோள் விடுக்கிறதோட, அதோட எங்கட கடற்படை கட்டளை தளபதி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இன்னும் அதிகமாக இவை எல்லை தாண்டி வருவினமா இருந்தா அவைய கட்டாயம் கைது செய்யணும் என்று கேட்டுக்கொள்றேன்.
எங்களுக்கு உடனடியாக இந்த இந்தியன் ரோலரை நிப்பாட்டணும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஒரு இடம் ஒரு தடவை நடமாடாம தான் செய்ய வேண்டிய கட்டம் பெறும். இல்லைன்னா ரோலரை போய் நாங்களே கடல்ல எரிக்க வேண்டிய கட்டம் தான் பெறும். ஏன்னா எங்களை மோத விட்டுட்டு பார்க்கக்கூடாது அவர் அரசாங்கம். என்ன காரணம்? நீங்கள் அரசாங்கத்துக்கு அரசாங்கம் பணம் பரிமாணம் செய்யறதெல்லாம்.
அங்கே இருந்து இங்கே வந்தாலே எங்களுடைய தொழில் பாதிக்கப்படுது, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அதனால் இலங்கையுடைய கடற்படை, அதாவது எங்கள் நாட்டு கடற்படை தளபதிக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். என்ன வேண்டுகோள்ன்றா, அந்த வேண்டுகோளாவது, ஆமாம், மீனவர்கள் அங்கிருந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் யாரும் இங்கிட வராமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா நாங்களே இறங்கி மோதி கடலில் எரிச்சு விடுவோம். அப்படி நாங்களே இறங்கி மோதும் சூழ்நிலைக்கு எங்களை தள்ள வேண்டாம்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அப்படி கோரிக்கை வைக்கிறது யாரு? அங்கே உள்ள ஈழத்தமிழ் மீனவன். இவன் போகிறதுனால ஏன் வாழ்வாதாரம் போகுதுன்னு அவன் நம்ம கண்ணிலே குத்துறான்.
தங்க ஊசினாலும் கண்ணை குத்திக்கிட்டதுக்கு முடியாதில்ல, கூடாதில்ல. கண்ணை குத்துனா கண்ணு போயிரும் இல்லை. நீ எத்தனை நாளைக்கு தான் ஈழத்தமிழர்களை தங்க ஊசி தங்க ஊசி, அது தங்க முட்டையிடும் வாத்து. யாருக்கு? சீமானுக்கு. சீமானுக்கு தங்க முட்டையிடும் வாத்து தான். ஈழ சோம்பிகள் சீமானுக்கு தங்க முட்டையிடும் வாத்து. மற்றபடி அவர்கள் நம் தமிழ்நாட்டில் உள்ள மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, அவருடைய இழப்புக்காக, அவர்களுடைய தேய் நிலைக்காக, அவர்களுடைய தேக்க நிலைகளுக்காக எதுக்கு குரல் கொடுத்துருக்காங்க சொல்லு? இருக்கின்ற மலைவாழ் தமிழர்களும் மலை தமிழர்கள் தானே. அந்த தமிழர்களுக்கு வாக்குரிமை கொடுக்க விடக்கூடாது அப்படின்ட்டு விடாப்புடியாக இருந்தவன் எந்த தமிழன்னு உனக்கு தெரியுமா? எந்த தமிழன் தெரியுமா? அங்கிருக்கும் மலைவாழ் தமிழர்களை 5 லட்சம் பேரை நம்ம தமிழ்நாட்டுக்கு நாடு கடத்தியது எப்போதுன்னு தெரியுமா உனக்கு? ஈழத்து ஆதரவு நிலையில் இருக்கிற நம்ம நாம் தமிழர் தம்பிகள் கொஞ்சம் பழைய வரலாறுகளை பெரியவங்க சொல்ல கேட்கணும். அந்த ஆதரவு நிலை எப்போது அங்கிருந்து மக்களை இங்கு எப்போது நாடு கடத்தினாங்கன்னு தெரியுமா? 5 லட்சம் தமிழர்களை, மலைவாழ் தமிழர்களை. ஏன் இங்கே உள்ளவன் அவன் என் நாட்டவன் கிடையாது, என் நாட்டவன் கிடையாதுப்பா, அவனை நான் ஏற்றுக்கிட முடியாதுப்பா அப்படின்னு சொன்னவன் அங்கே உள்ள ஈழத்து யாழ்ப்பாணத்து தமிழன், மட்டக்களப்பு தமிழன், வல்வெட்டித்துறை தமிழன். அந்த தமிழர்களுக்கு எதிராக எத்தனை கலவரங்களை இந்த வல்வெட்டி தமிழர்கள் செய்திருப்பாங்கங்கிறது உங்களுக்கு தெரியுமா? சரி, இப்போ நம்ம தமிழர்களுக்குள்ளே பிளவுவாதம், பிரிவினைவாதம், இல்லைன்னா முன்சண்டை பின்சண்டை, வரப்பு சண்டை, அந்த புளிச்சண்டையெல்லாம் நம்ம பேசண்டாம். நம்ம ஒரு தொப்புள் கொடி உறவு அப்படிங்கிறதுல நம்ம கண்ணும் கருத்துமாக இருந்து ஒரே உறவை நிலைநாட்டுவோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நாமளும் விடுதலை புலிகள் ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து இம்மியளவும் இன்றளவும் பிசகவில்லை என்பதனால் அதை பேச வேண்டியதில்லை அப்படின்னு கடந்து போயிடுவோம். ஆனால் நம்ம அண்ணன் சீமா அங்கே சொல்லி துவக்கை தூக்கினேன், இப்படி தூக்குனேன், இப்படி நீட்டினேன், நீ எதை நீட்டின எங்கே நீட்டினங்கிறது எல்லா தமிழர்களுக்கும் தெரியும். போர் நடக்கின்ற காலத்தில் நம்ம அண்ணன் சீமா எதை தூக்கி எங்கே நீட்டிக்கிட்டு எப்படி இருந்தான் அப்படிங்கிறது வந்து எல்லா தமிழர்களும் தெரியும். நீ மட்டும், அதாவது ஈழ சோம்பிகளும் நான் தடவல் தம்பிகளும் விவரம் இல்லாமையே இன்னும் பெருமுட்டித்தனமாக அண்ணன் சொல்லுறதை அப்படியே நம்பிக்கிட்டு அப்படியே கனா கண்டுக்கிட்டே இருக்கீங்களப்பா. அது எப்படி உங்களை நான் அந்த கனா காண்றதிலிருந்து விடுவிச்சிடணும்னு தான் பெருமுயற்சி எடுக்கும். எத்தனை பேர் பாரு பார்க்கல, பாராம போ, அது எனக்கு பிரச்சனையே இல்லை, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் பார்க்குறவனுக்கு மண்டையில் உரைக்கா அது தொடர்ந்து வலியுறுத்துவோம். நீ அன்னை தொடர்ந்து வந்து பணத்துக்காக எல்லா முயற்சிகளும். அண்ணனுடைய தம்பி எந்த ஸ்கூலில் படிக்காரு? அண்ணனுடைய தம்பி என்றால் அண்ணனுடைய கூட பிறந்த தம்பி இல்லை, அண்ணன் பெற்றெடுத்த தம்பி எந்த ஸ்கூலில் படிக்காரு? எத்தனை லட்சம் கட்டி படிக்க வைக்கிறாரு? தம்பிமார்களை எத்தனை லட்சம் கட்டி படிக்க வைக்கிறாரு? இதுக்கெல்லாம் காசு எங்கிருந்து யார் போடுதா? ஏன் அவ்வளோ பெரிய படிப்பு, அவ்வளோ பெரிய இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வேண்டிய அவசியம் என்ன இருந்தது? தமிழ்நாட்டு அரசு பள்ளியில் படித்தா அண்ணன் மக்களுக்கு என்ன கேடு வந்தது? இல்லை என்ன கேடு வந்ததுன்னு அண்ணனுக்கு தனி சொகுசாக எல்லாம் தேவைப்படுதில்ல, அடிக்காரு எல்லாம் தேவைப்படுதில்ல அப்பா, வசதியான ரேடிசன் ஹோட்டல் எல்லாம் தேவைப்படுதில்ல. இந்த தேவைகளுக்கெல்லாம் இரையாக இருக்குது யார்? தம்பிமார் தானே. அது வீழச்சோம்பிகள் தான் அதிகமாக இரையாகிக்கிட்டு போகிறான். அண்ணன் இந்த நம்ம மீனவர்களை நான் ஒரே நாளையில் காப்பாற்றி தள்ளிடுவேன், காப்பாற்றி தள்ளிடுவேங்கான காப்பாற்றி தள்ளக்கூடிய அளவில் அண்ணங்கிட்ட அருகதை இருக்கா? இல்லை அதிகாரம் இருக்கா? இல்லை அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டாலும், எந்த அதிகாரம்? தமிழ்நாட்டு முதலமைச்சருங்கிற அதிகாரம் தமிழக மக்களால், தமிழ்நாட்டு மக்களால் கொடுக்கப்பட்டால் கூட அண்ணனால் ஒன்றும் மறுத்து தள்ள முடியாது. இந்திய அரசினுடைய வெளியுறவு கொள்கை என்ன சொல்லுதோ அதுக்கு உட்பட்டு தான் இங்கே உள்ள முதலமைச்சர் இருக்கணும். அதுதான் இங்கே உள்ள நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை மீறி நீ கட்சி நடத்த முடியாது, பிச்சையும் எடுக்க முடியாது. மேலே என்ன நடத்துதானோ என்ன சட்டம் வச்சுருக்கானோ அதை அனுசரித்து போனால் தான் நீ கட்சி நடத்த முடியும், பிச்சையும் எடுக்க முடியும். வெளிநாட்டில் பிச்சை எடுக்கணும்னா அது RSS காலக்கழிவுன்னா நீ வெளிநாட்டில் பிச்சை எடுத்துக்கலாம், இல்லைன்னா அந்த பிச்சையும் எடுக்க முடியாது. அண்ணா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கார்ல. வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய பண வரவுகளுக்கு சரியான தகவல், சரியான செலவு கணக்கு எங்கிருந்து வருகிறது? ஈழ சோம்பிகளிடமிருந்து வந்தால் அது தீவிரவாதிகளிடமிருந்து வருகிறதா? ஈழ ஆதரவாளர்களிடமிருந்து வந்தாலே அந்த நிலைப்பாட்டில் தானே. ஏன்னா விடுதலை புலிகள் இயக்கத்துக்கே தடை விதித்திருக்கக்கூடியது இந்திய அரசு. அப்போ இந்திய அரசு அந்த மாதிரியான ஒரு தடை ஆணை பிறப்பித்திருக்கும் போது அப்போ விடுதலை புலிகளுக்கு ஆதரவாளர்கள் அனுப்பி வைத்தால், பணத்தை அனுப்பி வைத்தால் அதை பெற்றுக்கொண்ட கட்சி வந்து தடை செய்யப்பட வேண்டிய கட்சி. நான் அண்ணனை தடை செய்யணும்னு சொல்லலை, சொல்லவும் மாட்டேன். அண்ணன் ஏங்கட்டும், இயக்கத்தில் எந்த தயக்கமும் வேண்டாம், தடையும் வேண்டாம், இயங்கட்டும், தடை கூடாது, அது வேறு விடயம். ஆனால் அன்னை வந்து அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட பணம் வாங்கி தின்னு குண்டு செழிக்கிறான், உண்டு செரிக்கிறான், செழிக்கிறான். மேலும் 30-40 காக்கைகளுக்கு நெய்ச்சோறு போடுதான்.
நெய்ச்சோறு போடுதான், முட்டைச்சோறு போடுதான். அந்த அளவில் அண்ணன் வசதியாக இருக்கான். நம்ம தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க, எச்சு கையால் காக்கா வரட்ட மாட்டான்பான்ட்டு. நம்ம அண்ணன் நல்ல முறையில் நெய்ச்சோறு மூலமாக காக்காயை அழைக்கிறான். அந்த வகையில் அண்ணன் வந்து நல்ல அண்ணன் தான் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டோம். உன் பைய அடங்கி நான் வழி அது ஏதோ சொல்லுவாங்களா, எங்கேயோ எடுத்து எங்கேயோ போட்டோம் தேங்காயம்பாங்கல்ல, அதே மாதிரி அண்ணன் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு வையேன். அது உங்களுக்கு ருசிக்கு ரசிக்கிய அதுக்கு நீங்கள் வந்து இரையாகுதிங்கும்போது அதுதான் நமக்கு வருத்தமாக இருக்குது. அண்ணனை கேள்வி கேட்கும் இடத்தில் நீங்கள் இல்லை இல்லை இல்லை. அண்ணன் சொல்லுறது அத்தனையும் பொய். இலங்கை மீனவனே, அதாவது தமிழ் மீனவனே நமக்கு எதிராக பேசுகின்ற போது இங்கே இருக்கவனை நடுக்கடலில் தீய கொளுத்துவோங்கானே. அப்படி இருக்கும்போது நான் அவனுக்காக அறுத்து தள்ள போகிறேன், அவ்வளோத்தையும் நட்டுக்கு நிற்க போகிறேன் இங்கே. அண்ணன் அப்படி ஒரு ஆசையில் இருந்தான்னா பேசாமல் யாழ்ப்பாணத்துக்கு வண்டி ஏற்றி விடுங்கப்பா. நான் கூட வேணாலும் அண்ணன் வண்டி ஏறி யாழ்ப்பாணம் போகணுன்னா 10 ரூபாய் வேணாலும் போட்டு விடுதேன். எந்த ஜிபேயில் போடணும்னு சொல்லுங்கள். 10 ரூபாய் போடுதேன். 10 ரூபான்னு 10,000 10 லட்சம்னு வச்சுக்கூடாது, வெறும் 10 ரூபா தான், அதுக்கு தான் முடியும். அதை வேணால் போட்டு விடுதேன். அண்ணனை வண்டி ஏற்றி விடுங்க. காவாலிக்கு இருக்கங்க இருந்து என்ன பிரயோஜனம்? அதாவது தமிழ்நாட்டு அவன் குடும்பத்துக்கு பிரயோஜனமாக இருக்கான், தமிழ்நாட்டுக்கு என்ன பிரயோஜனம்? தமிழ்நாட்டுடைய நன்மை தீமைகளை பற்றி இவன் ஒருபோதும் பேச போகிறது இல்லையே. மதுவிலக்கில் இவன் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கான்னு வச்சுக்க, நைட்டில் போய் குடிச்சிக்கிட்டு இருப்பானே, நைட்டு பூரா குடிச்சிக்கிட்டு இருப்பானே, பகலில் அவன் என்ன ஸ்டாண்ட் எடுத்து என்ன பலன்? நீ கரெக்டாக இருக்கணும்ல, நீ சரியாக இருக்கணும்ல. நீ ஒன்றை செய்வேன்னு சொன்னேன்னா நீ அந்த வழியில் இருக்கணும்ல. ஒருத்தனுக்கு அறிவுரை சொல்ல முன்னாடி அந்த அறிவு வழி நீ நடக்கணும்ல. அந்த மாதிரி அண்ணன் நம்ம அண்ணன் சீமா ஒன்றும் இல்லையேப்பா. தம்பிகளா, வெறுமுட்டி தம்பிகளா, உங்களை நான் திரும்ப திரும்ப இதைத்தான் கேட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கனிவோடு வேண்டுமானாலும் பரிசீலனை பண்ண கேட்டுக்கிறேன் தம்பிகளா.